நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஐயோ அம்மா சீமான் வந்து திராவிடத்தை தூக்கிட்டானே என்று கத்தி கதறி கூப்பாடு போடும் மானங்கெட்ட மங்குனி மனோஜ் ஏன் இதற்காக இந்த மாதிரி கத்தி கதறி கூப்பாடு போடுறான், ஏன் கதறான் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அது என்ன விடயம் அப்படின்னா, கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில நந்தன் திரைப்பட விழா அப்படிங்கிறது நடந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதாவது ஈரா சரவணன் இயக்கி சசிகுமார் அவர்கள் நடித்த நந்தன் திரைப்படம், அந்த திரைப்படத்திற்கான ஒரு பாராட்டு விழா தான் அங்க வந்து நடந்தது. பொதுவாக எல்லா நிகழ்ச்சிகளும் தமிழ்தாய் வாழ்த்து வந்து பாடப்பெற்று அதுக்கப்புறம் தான் நிகழ்ச்சி வந்து நடைபெறும். அந்த வகையில தான் இந்த நிகழ்ச்சியும் இந்த பாராட்டு விழாவும் தமிழ்தாய் வாழ்த்தோட தான் அந்த நிகழ்ச்சி வந்து தொடங்கினது. இதுல என்னப்பா அவனுக்கு சர்ச்சை, ஏன் இந்த மாதிரி கதறான் அப்படின்னா, அதாவது வழக்கமா பாடப்படுற தமிழ்தாய் வாழ்த்துல இருந்து இந்த தமிழ்தாய் வாழ்த்து அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்திருக்கு. சில வரிகள் வந்து இதுல மாற்றப்பட்டிருக்கு, சில வரிகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அதுல சேர்க்கப்பட்ட வரிகளை பற்றியெல்லாம் அந்த மானங்கெட்ட மங்குனி மனோஜுக்கு பிரச்சனை இல்லை. அதுல மாற்றப்பட்ட அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் இந்த மானங்கெட்ட மங்குனி மனோஜ் வந்து பொங்கி எழுந்து கத்தி கதறி கூப்பாடு போட்டுட்டு இருக்கான். அது என்ன வார்த்தை அப்படின்னா, திராவிட நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலா தமிழர் நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தை வந்து புதிதாக சேர்க்கப்பட்டு ஒரு புதிய வடிவமைப்பில் அந்த பாடல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த பாடல் தான், அந்த தமிழ் தாய் வாழ்த்து தான் அந்த நிகழ்வின் முதல்ல வந்து பாடப்பட்டிருக்கு. இதை பார்த்த மங்குனி மனோஜ் தான் வந்து அப்படியே பொறுக்க முடியல, அப்படியே எல்லை மீறி தாம் தும்னு குதிச்சுக்கிட்டு இருக்கான்னு வச்சுங்க. அதை பற்றி தான் ஒரு காணொலி போட்டிருக்கான். அந்த காணொலியில் அவன் என்ன பேசுறான் அப்படின்னா, நாங்க வந்து திராவிடத்தை தூக்கிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுல சீமானை வந்து கேலி பண்ற விதமா சீன்ற விதமா வந்து காணொலி போட்டிருக்கான். அதுல அவன் என்ன பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஏன்பா திராவிட நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தை வந்து நல்லா தானே இருக்கு, அதை மாத்திட்டு ஏன் தமிழர் நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தையை வந்து புதுசா புதுசா வந்து சேர்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி அதை வந்து ஒரு வாதம் பண்ணுவான், ஒரு தர்க்கம் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா அதை பற்றிலாம் பேசவே இல்லைங்க. அதாவது உண்மை என்ன அப்படின்னா, மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்களை இயற்றின மூல நூல் அப்படிங்கிறது, அவர் இயற்றின பாடல் அப்படிங்கிறது தமிழர் நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தை தான் அதுல வந்து இடம் பெற்றிருக்கு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவருக்கு தான் வந்து தமிழர்னாவே பிடிக்காது இல்ல, வேப்பங்காயாச்சே, அதனால அவருக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா அவர் தான் திராவிடராச்சே, அதனால அவருக்கு தகுந்த மாதிரி அந்த தமிழர் நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு திராவிட நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பூத்தி தான் அந்த பாட்டை வந்து ஒரு அரசாணை வந்து பிறப்பிக்கிறாங்க. அதாவது அனைத்து அரசு விழாக்களிலும் மற்ற பொது நிகழ்வுகளிலும் வந்து இந்த தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடப்பெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசாணை வந்து வெளியிடுறாங்க. அப்பொழுதிலிருந்து இது வரைக்கும் இப்போ ஐம்பது வருடங்களாக, ஐம்பது வருடங்களுக்கு மேலாக அந்த தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடப்பட்டு இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் சில வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்திருப்பாங்க, தமிழ்நாட்டில் இங்க திராவிடத்துக்கு என்ன வேலை, நான் வந்தா இந்த பாட்டையே மாத்துவேன், இந்த திராவிட தூக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில தான் அந்த திராவிட நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தை வந்து எடுக்கப்பட்டு அதுல தமிழர் நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தை சேர்க்கப்பட்டிருக்கு. இதுல புதிதாக இன்னொரு வார்த்தை சேர்க்கப்பட்டிருக்கு. அதாவது பரதகண்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக குமரி கண்டம் அப்படிங்கிற வார்த்தை வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மானங்கட்ட மங்குனி மனோஜ் என்ன பண்றான் அப்படின்னா, சரி இதை வந்து ஒரு நியாயப்படுத்துவான், இதுல வந்து ஏற்கனவே இருந்த மூல நூல்ல இருந்து இந்த வரி வந்து இப்படிதான் இருந்திருக்கு, இதை வந்து சீமான் வந்து மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி ஏதாவது ஒரு விளக்கம் கொடுப்பான் அப்படின்னு பார்த்தா, இவ வந்து அதெல்லாம் விட்டுட்டாங்க. நேரா என்ன தெரியுமா பண்றான், இந்த நந்தன் திரைப்படத்துக்கு பாராட்டு விழா வந்து ஏன் சீமான் வந்து எடுக்கணும், என்ன காரணத்துக்காக எடுக்கணும், அதாவது இந்த படத்தை இயக்குனர் சரவணனுக்கும் சீமானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு துப்பறிவாளன் மாதிரி இது வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ற விதமா அதுல போய் மோப்பம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதாவது இந்த காவல்துறையெல்லாம் வந்து நாய்கள்லாம் வச்சிருப்பாங்க மோப்பம் பிடிக்கிறதுக்கு. ஒரு கொலை கொள்ளையெல்லாம் நடந்துருச்சுன்னா அதை மோப்பம் பிடிக்கிறதுக்கு நாய்கள் வச்சிருப்பாங்க. அந்த நாயை வந்து அவுத்து விட்டோம்னா அது போய் அங்கே போயிட்டு போய் ஓடி போய் அந்த சம்பவம் நடந்த இடத்துல போயிட்டு மோப்பம் பிடிச்சிட்டு அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி பார்க்கும். அந்த மாதிரி அந்த மோப்பம் பிடிக்கிற நாய் மாதிரி இவன் உடனே ஓட ஆரம்பிச்சிட்டான். அதாவது சீமானுக்கும் அந்த சரவணனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி அதை துப்பறிய ஆரம்பிச்சிட்டான். கடைசியா அங்க போயிட்டு எப்படியோ துப்பறிஞ்சிட்டு கடைசியில வந்து அந்த ரிசல்ட்டை வந்து கொடுக்குறான். எப்படி அப்படின்னா, பாத்தீங்களா சீமானுக்கும் இந்த சரவணனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இது வந்து இந்த சரவணன் வந்து சீமானுடைய ரசிக குஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்குறான் இந்த மானங்கட்ட மங்குனி மனோஜ். ரொம்ப சிரிப்பா தான் இருக்குது எனக்கு இதை பத்தி கேட்கும்போது. அதாவது என்னடா இது இது வந்து இந்த வரியை வந்து தூக்குனது வந்து சரியா தவறா, இல்ல வந்து நியாயமா நியாயம் இல்லையா, அதை பற்றி ஏதாவது விளக்கம் கொடுப்பான்னு பார்த்தா சரவணுக்கும் சீமானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பற்றி மோப்பம் முடிச்சுட்டு வந்து கடைசியில சீமானுடைய ரசிக குஞ்சு அப்படிங்கிற மாதிரி கடைசியில வந்து ரிசல்ட் கொடுக்குறான். சரிடா நீ பக்கம் ஒரு பக்கம் இருந்து போ, நீ கதறிட்டே இரு. சரி அப்படியே இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே கீழே கமெண்ட்ஸ்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மங்குனியினுடைய அடிமை அடி வருடிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஃபாலோ பண்றவங்க, அதுல என்ன கருத்துக்களை போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே பார்த்துட்டு வந்தா அச்சோ அப்படியே இவன் கதறினதை விட அவனுடைய ஃபாலோ பண்றவங்க கதறது கதறல் அப்படிங்கிறது ரொம்ப கதறல் அதிகமா இருக்குது. காதே வந்து எரிக்கிற அளவுக்கு பயங்கரமா இருக்கு. கருணாநிதி தலைமையிலான அரசு வந்து கொண்டு வந்த இந்த பாடலை வந்து சீமான் வந்து எப்படி மாத்தலாம், இதுல வந்து சட்டப்படி குற்றம். அதாவது ஒரு அது மட்டும் இல்லாம இன்னொருத்தன் சொல்றான், இந்த படைப்பாளி ஒரு படைப்பாளியுடைய வரியை வந்து அவருடைய அனுமதி இல்லாம எப்படி வந்து சீமான் மாற்றலாம், சீமான் மேல வந்து வழக்கு போடணும், அது என்னென்னமோ செக்ஷன்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் நம்பர்ல போட்டு இந்த செக்ஷன்ல வந்து சீமானை வந்து கைது பண்ணணும், உள்ள போடணும், ஆச்சா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு தாக்கடி பூரி சொல்லிட்டு வானத்துக்கும் பூமிக்கும் எல்லாம் குதிக்கிறாங்க. அதில் கமெண்ட்ஸ் ஃபுல்லாவே எல்லாம் அதுதான். அதாவது நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படியே ஆனந்தமா ஒரு பக்கம் ஆனந்தமா தான் இருக்கு. அப்படியே கதருங்கடா கொத்தடிமைகளா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் நமக்கு வந்து மகிழ்ச்சியா தான் இருக்குது. அதுல ஒரு அடி ஒரு அடி வந்து ஒரு கருத்து போட்டிருக்கான். அதாவது ஒரு படைப்பாளியினுடைய அனுமதி இல்லாம இந்த வரியை மாற்றி மாற்றினதே வந்து தவறு, அப்ப சீமானை வந்து கைது பண்ணணும், உள்ள போடணும், இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீதுலாம் வந்து வழக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்கான். அடே மானங்கட்ட மங்குனி மனோஜின் அடிவருடியே, அதாவது நீ சொல்ற மாதிரி படைப்பாளியினுடைய அனுமதியின்றி அவருடைய பாடலில் வந்து வரியை வந்து மாற்றம் பண்ணவோ இல்லை வார்த்தையை வந்து மாற்றம் பண்ணவோ கூடாது, அந்த மாதிரி செய்தா தப்பு அப்படின்னா முதல்ல வழக்கு போட வேண்டியது உங்க தலைவர், நீங்க யாருடைய கொத்தடிமையா இருக்கீங்களோ அந்த தலைவர் கருணாநிதி, அவருக்கு மேலதான் முதல்ல வழக்கு போடணும். ஏன்னா அவர் தான் முதல்ல இந்த வார்த்தையும் மாற்றினாரு, இந்த வரியும் மாற்றினாரு. பல வரிகளை, அதாவது ஐந்து வரிகளை வந்து தூக்கிட்டு அதுல தமிழர் நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு திராவிட நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தையை வந்து மாத்தினது யாரு? உங்க கருணாநிதி. அப்ப நீ சொல்ற மாதிரி பார்த்தா கருணாநிதி மேலதான் முதல்ல வழக்கு போடணும். அதாவது மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதின மூல நூல், அந்த மூல நூல்ல போய் பாத்தீங்கன்னா அதுல தமிழர் நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தை தான் வந்து இடம்பெற்றிருக்கு. ஆனா இதை எதையுமே விவரம் தெரியாத இந்த அவனுடைய அடிவடிகள் என்னன்னா, இந்த உண்மை புரியாம அவங்க பாட்டுல இந்த சீமான் வந்து இதை மாத்திட்டாரு, அதை மாத்திட்டான், இதை மாத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி வானத்துக்கு பூமி குதிச்சிட்டு இருக்காங்க. உண்மை நிலவரம் என்னங்கிறது தெரியாம. அடே அடிவட்டிகளா, உண்மையான வரி, உண்மையா இருந்த வார்த்தை அப்படிங்கிறது தமிழர் நல் திருநாடும் அப்படிங்கிறது தான். போய் வேணும்னா அந்த மூல நூல், அதாவது மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றின அந்த மூல நூலை போய் பாருங்க. அதுல இருக்கக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது தமிழர் நல் திருநாடும், இந்த திராவிட நல் திருநாடும் அப்படிங்கிறது உங்க கருணாநிதி உட்புகுத்திய வார்த்தை. இதை நல்லா முதல்ல புரிஞ்சுங்க. போய் வேணும்னா மூல நூலை போய் பார்த்துட்டு அதை சரி பார்த்துக்குங்க. இதுதான் நண்பர்களே இந்த மங்குனி மனோஜ் வந்து கத்தி கதறி கூப்பிட போறதுக்கு காரணம். சரி, இன்னும் சில வருடங்கள்ல நாம் தமிழர் ஆட்சி அமைந்து இன்னும் பல மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. இதெல்லாம் பார்த்தா அவங்க இன்னும் என்ன பண்ண போறாங்க, ஒருவேளை உயிரோட இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமா தான் இருக்கு. சரி நண்பர்களே, எது இருந்தாலும் நாம் தமிழர்கட்சியுடைய செயல்பாடும் அண்ணன் சீமானுடைய செயல்பாடும் இந்த திராவிட கும்பலை வந்து கதற விட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க பார்க்கக்கூடிய கலை யதார்த்தமா இருக்கு. சரி நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமெனத் திகழ்குமரி கண்டமிதில் தெக்கணமும் அதிச்சிறந்த தமிழர் திருநாளும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே. பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைத்திடுமோ எல்லையரு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல். கன்னடமும் களி தெலுங்கும் கவிமலையாளமும் துளுவும் உன்னுதரத்தே உதித்தே ஒன்று பலவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்தொழிந்து சிதையாவும் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.